எங்க இருக்கிறப்பா? தங்கச்சி நீ எங்க இருக்கிற? கொரோனாவுல எல்லாரும் செத்து போனா நீ மட்டும் தானே சாகாம இருக்கிற. பிளட்ல பிளட் இல்லன்ட்டாங்க உனக்கு, ரத்தத்துல பிரச்சனைன்ட்டாங்க, மஞ்சக்காமாலன்ட்டாங்க, ஹாஸ்பிட்டல் படுத்து கிடந்த தம்பி விபத்து உனக்கு நடந்தது, சாக கிடந்த உனக்கு எல்லாம் ஜீவனை கொடுத்து ஜீவனை கொடுத்து வச்சா உன்னை ஆண்டவர் சந்திக்க வர இடத்துல நீ காணாம போயிட்ட. ஆண்டவர் சொல்றார் வேதாகமத்துல, முதல் முதல் தன்னுடைய ஸ்தானத்தை இழந்த மனுஷன் கிடையாது, தூதன். தள்ளப்பட்டு போன தூதன் லூசிபர். இந்த லூசிபருடைய வேலையே நம்ம ஸ்தானத்துல பரலோகத்துல ஒரு கூட்டத்தை கர்த்தர் கொண்டு போக போறார், இதை கேன்சல் பண்ண என்ன பண்ணலாம், இவனையும் தொடு, இவனை பாவம் செய்ய வை, இவனை முடிச்சு விட்டுறலாம் அப்படின்னு. இன்னைக்கு நீ நானும் ஏவாளை போல ஆதாமை போல மாறிக்கொண்டிருக்கிறோமா? பிரதர், இப்பெல்லாம் வெளியில போய் கிரிக்கெட்ல எங்களால் விளையாட முடியாது. நாங்கள் ஒன்லி ஃப்ரீ ஃபயர், பப்ஜி, நாங்கள் அப்படி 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 ஜாலியாக விளையாண்டுட்டு போயிடுவோம். நல்ல மியூசிக் பிடிச்சிருக்கு பிரதர், அதனால நாங்கள் பிடிஎஸ்ல சாங் கேட்குறோம். நாங்கள் பிடிஎஸ் ஆர்மி. நீ காட்ஸ் ஆர்மிங்கிறத மறந்துடாத. நீ பிடிஎஸ் ஆர்மி கிடையாது, ஜீசஸ் ஆர்மி. ஆமேன்னு சொல்லு. இங்க CSK Mumbai ஒரு சில ஊழியக்காரங்க ஸ்டேட்டஸ் வைக்கிறத பார்த்து கொல்லணும்னு தோணுது. CSK ஜெயிச்சுன்னு சொல்றியே, உனக்காக இந்த சிலுவை ஜெயிச்சது ஸ்டேட்டஸ் வைக்க முடியுதா உன்னால? 3 மணி நேரம் 6 மணி நேரம் கிரிக்கெட் பார்க்கிற டைம், முழங்கால் போட முடியல, தெய்வ சமூகத்துல நேரத்தை செலவு பண்ண முடியல, தெய்வ சமூகத்தில் ஆத்மாக்காக கண்ணீர் வடிக்க முடியல. ஊழியக்காரனே, திருச்சபை வாலிப பிள்ளையே, எப்படி கிரிக்கெட் பார்க்க டைம் இருக்கு? உனக்காக சிலுவையில் ஒருத்தர் ஜெயித்தாரே, அவருக்கு உன்னால ஸ்டேட்டஸ் வைக்க முடியல. RCB win, Dhoni win, CSK win. மனம் திரும்பு. உனக்காக டோனி ரத்த சிந்தல, உனக்காக விராட் கோலி ரத்த சிந்தல, உனக்காக இயேசு ரத்தம் சிந்திருக்கிறார். அவரை பிரஸ்தாபப்படுத்து, அவரை உயர்த்து. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் எதுவும் எனக்கு தகுதியா இராது. கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்கிறவன் யார்? உபத்திரவமோ, வியாதியோ, வெட்கமோ, நிந்தையோ, அவமானமோ, நாசமோசமோ, பஞ்சயமோ, பட்டயமோ, ஏன் தேவதூதன் கூட என்னை கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்க முடியாது. இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. RCB தோத்துட்டு கண்ணீர், CSK தோத்துட்டு கண்ணீர். உனக்காக இயேசு தினமும் அழுதுட்டு இருக்கிறார்.